Sri Kuberan TV நேயர்களுக்கு உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என்னோட குரு அனுப்பிட வணங்குறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மார்த்த தெய்வமான மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். அன்பு நேயர்களே, இப்பொழுது நான் சொல்லப் போகின்ற இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தெரிந்து கொள்வது என்னவென்றால், பொதுவாக ஒன்பது கிரகங்களிலே சூரியன் முதலாக ஒன்பது கிரகங்கள் இருக்கிறது. அப்பேற்பட்ட வகையிலே அந்த சூரியனும் சனீஸ்வரன், சனிக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டு பெற்றிருக்கு. அந்த சனீஸ்வரனும் எப்பொழுதுமே இந்த சூரியன் சனியும் இரண்டும் பகை கிரகங்கள் என்று சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட வகையிலே இப்பொழுது வரும் காலிலே வருகின்ற பதிமூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதிமூன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை சரியாக ஒரு மாத காலம், அதாவது மாசி மாதம், தமிழ் மாதத்தில் பார்க்கும்போது மாசி மாதம் முழுவதுமாக அந்த சூரியனாகப்பட்டவர் மகரத்திலிருந்து கும்பத்திற்கு செல்கிறார். அந்த கும்பத்திலே ஏற்கனவே சனி பகவான் வீற்றிருக்கிறார். அப்பொழுது இந்த சூரியனும் சனியும் இரண்டு கிரகங்களும் சேரும் பொழுது இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்ன பலன்கள் கிடைக்கும், பொதுவான பலன்கள் என்ன என்றதை விரிவாக நான் சொல்ல இருக்கிறேன். அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இப்பொழுது பொது பலனை சொல்கிறேன். ராஜகிரகம் என்ற வரிசையிலே சூரியன் அழைக்கப்படுகிறார். அப்பேற்பட்ட சூரியன் சிம்மத்துக்கு அதிபதி, சிம்ம ராசிக்கு அதிபதி. அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சிவன் அம்சம் கொண்டவர், சிவன் அம்சம் கொண்டவர் அந்த சூரிய பகவான். சனீஸ்வர பகவான், சனீஸ்வரர் பகவானுடைய கும்பம், கும்பம் என்பது சனியோட வீடு. மகரம் கும்பம் இரண்டும் சனியோட வீடு. அதிலே கும்பத்தில் சனி பகவான் வீற்றிருக்கிறார். அந்த சனி பகவானுடன் இணைந்திருக்கிறார். இப்பொழுது இணைந்திருக்கிறார். இணைந்திருக்கும் பொழுது என்ன மாதிரி பலன்கள் நாட்டுக்கு நடக்கப் போகிறது, பொது பலனாக சொல்லப் போகிறேன். சூரியன் சனி சேர்க்கை மிகவும் ஆபத்தானது என்று சொல்லப்படுகிறது. அது பகை பெற்ற கிரகங்கள். பகை பெற்ற கிரகங்கள் பார்க்கும்போது ஒருவருடன் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். சதா சர்வகாலமும் போரிட்டு கொண்டு தான் இருப்பார்கள். அந்த போர்க்குணம் கண்டிப்பாக நாட்டு மக்களிடையே இந்த காலகட்டங்களிலே வந்திருக்கும். ஒருவர் மேல் ஒருவர் குறை சொல்லிக் கொள்வது, ஒருவர் மேல் ஒருவர் விமர்சனம் செய்து கொள்வது, இதற்கு அடுத்தபடியாக சண்டையிட்டுக் கொள்வது, சச்சரவை வளர்த்து கொள்வது, இதெல்லாமே நடக்கும் இந்த சூரியன் சனி சேர்க்கை மக்களிடையே. மக்களிடையே மட்டுமல்ல, ஆன்மீக பெரியோர்கள், கலைஞர்கள், அரசியல்வாதிகள், இப்பேற்பட்ட பிரபலமானவர்கள், இவர்களெல்லாம் கூட இந்த காலகட்டத்திலே சண்டையிட்டுக் கொள்வார்கள், கண்டிப்பாக சண்டையிட்டுக் கொள்வார்கள். இதுவும் அல்லாமல் இந்த சூரியன் சனி சேர்க்கை மிகவும் பொல்லாத என்று சொல்லப்படுகிறது. எந்த வகையில் என்று பார்த்தால், சூரியன் வந்து நெருப்பு கிரகம், சனி வந்து மழை கிரகம், மழைக்கோள் மழை கிரகம் என்று சொல்லப்படுகிறது. அப்போது இரண்டும் சேரும் பொழுது மிகவும் கடுமையான பலன்கள் மக்களிடையே ஏற்பட இருக்கிறது. எப்படி என்றால், நீர் வற்றி போகும் அளவிற்கு நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர இருக்கிறது. அது உடலிலே நோயாக உண்டாகலாம், அல்லது குடிநீர் பற்றாக்குறை ஏற்படலாம். நீர் இருக்கும் இடமெல்லாம் நீர் குறைந்து அதனுடைய பற்றாக்குறை ஏற்பட்டு மக்களுக்கு கஷ்டங்கள் நேரலாம். இதெல்லாம் நடக்கும். அதே போல் சூரியனால் நெருப்பால் விபத்து ஏற்படும். பல வகையிலே தீயால் பல காடுகள் வனங்கள் எல்லாம் அழியக்கூடும். அங்கங்கே உள்ள ஆலயங்களிலே ஹோமம் வளர்த்து விசேஷ அபிஷேகங்கள், நல்லா கேட்டுங்க, விசேஷ அபிஷேகங்கள் செய்யணும். இறைவனுக்கு அபிஷேகங்கள் செய்து ஆராதனை செய்து ஹோமங்கள் வளர்த்து இறை வழிபாடை மக்களிடையே பரப்பி வந்தால் இந்த சூரியன் சனி சேர்க்கை பலன்கள் குறைந்து மக்களுக்கு நன்றத நன்கை நல்லதை தான் செய்யும் என்பதை இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கொண்டு, இது பொதுவான பலன்களாக சொல்லிக்கொண்டு, அடுத்ததாக கும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் சனி சேர்க்கை இப்போ ஏற்பட்டிருக்கு, அதனோட பலாபலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போது உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய விஷயம் மகர ராசி. மகர ராசிக்கு இந்த சூரியன் சனி சேர்க்கை எப்படி இருக்க போகுதுன்னு சொல்ல போகிறேன். அப்போ உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல தான் இந்த சூரியன் சனி சேர்க்கை சேர்ந்துருக்கு. அப்போ இரண்டாம் இடத்துக்குண்டான பலாபலன்கள் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, தனம், குடும்பம், கொடுக்கல் வாங்கல், கல்வி, இதெல்லாமே சொல்லப்படுது. அப்போது இதனால் உள்ள விஷயங்கள்லாம் எப்படி நடக்கும்னு கேட்டிங்கனாக்கா கொஞ்சம் மாறுபட்டு தான் நடக்கும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாம் இடம் வந்து அவ்வளோ விசிதமான இடம் இல்லைன்னு சொல்லப்படுது. இது நல்ல இடம், நல்ல இடத்துல பாவகிரகங்கள் வந்து உட்காரக்கூடாது இல்லையா? அதனால் பொதுவாக உங்களுக்கு வரக்கூடிய அந்த பண விஷயங்கள், பணப்பற்றாக்குறை ஏற்படும். வர வேண்டிய பணம் வராமல் தட்டுப்பாடாகும், தடைகளாகும், தாமதமாகும். கண்டிப்பாக தரேன்னு சொல்லியிருப்பாங்க. இப்போது என்ன சொல்லுவாங்க, இல்லை இல்லை நான் கேட்டேன், கேட்டதில் கிடைக்கல, வந்தால் கண்டிப்பாக தரேன், இப்படி தான் சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும். பணம் இல்லைனாலே பல பல பிரச்சனைகள் வந்து சேரும். ஒரு கெட்ட பொருள் கிடைக்காம இருக்கும், நினச்சது வாங்க முடியாமல் இருக்கும், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை இருக்கும், உறவுக்காரங்கிட்ட சில விஷயங்கள் சொல்லியிருப்போம், அது தள்ளி போகும். அப்போ அவங்க வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணுவாங்க, சண்டை போடுவாங்க, இதெல்லாமே நடக்கும். அப்போ குடும்பத்துலேயும் ஒரு அமைதி இல்லாமல் போக்கு இருக்கும், இது நடக்கும். இது இல்லாமல் கல்விலையும் கொஞ்சம் ஆரம்ப கல்வி, இரண்டாம் இடம்ன்றது ஆரம்ப கல்வியை சொல்லுவது. அப்போ குழந்தைங்க வந்து வீட்டில் சண்டை செஞ்சால் எப்படி இந்த குழந்தைங்க படிக்கும்? இது பொதுவாக இந்த பதிவில் நான் சொல்லி ஆகணும். வீட்டில் எப்படி நீங்கள் சண்டை போடுறதா இருந்தால் வீட்டுக்குள்ளே போடக்கூடாது, குழந்தைங்க இருக்கும்போது போடக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். குழந்தைங்கள் இருக்கும்போது சண்டை போடக்கூடாது. அது வந்து அதுவிலே கவனிக்கும், படிப்பில் படிப்பில் கவனம்லாம் போயிடும்.
இதனால் குழந்தைகள், சிறு குழந்தையாலும் சரி பெரிய குழந்தையாலும் சரி, காலேஜ் போகிற பசங்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்க இருக்கும்போது சண்டை போடக்கூடாது, தனியாக தான் போட்டுக்கணும். அந்த நேரத்தில் கொஞ்சம் பேசி ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அவங்க போன பிறகு அவங்க வீட்டில் இல்லாத போது நீங்கள் சண்டை போட்டுக்கலாம். இது இந்த பதிவெலாம் கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். அதனால் இது மாதிரி நடந்துங்க. இது இல்லாமல் இந்த மகராசிக்காரங்களுக்கு வாக்கு கொடுத்துருப்பீங்க. கண்டிப்பாக மகராசிக்காரங்க வாக்கை வந்து காப்பாற்ற பார்ப்பாங்க, அப்படிப்பட்டவங்க அவங்க. ஆனால் அந்த வாக்கு தவறி போகும், சொன்னது ஒன்று செஞ்சது ஒன்றா இருக்கும், ஒரு மாதிரி பேசிடுவாங்க, அவமானப்படும். அவமானமாக சொல்லும் போது கஷ்டமாக இருக்கும் மனசு. இதெல்லாமே அந்த கஷ்டத்தை அனுபவிப்பீங்க. அந்த அதுதான் அந்த க கஷ்டகாலம் நேரங்காலம்ன்றது. கஷ்டத்தை அனுபவிக்கும் போது தான் அந்த நேரங்காலம் கெட்ட நேரமாக இருக்கும்னு சொல்லப்படுது. அப்போ இது மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு இப்போ விமர்சனம் இல்லையா, இந்த காலகட்டத்தை எப்படி நம்ம கடக்கிறது அப்படின்னு நினச்சிங்கனாக்கா அதுக்கு தான் உபாயம் சொல்கிறேன், பரிகாரம் தான் இருக்குது. அந்த பரிகாரம்னும் போது ஈஸியான எளிமையான பரிகாரம் தான். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த சூரியன் சனி சேர்க்கை ஏற்பட்டிருக்கனால சனிக்கிழமையில் காலையில் விநாயகர் போய் வழிபடலாம். அரசமரத்து விநாயகர் உங்களுக்கு விசேஷமான சொல்லப்படுது. அரச மரத்தில் இருக்கிற விநாயகரை வழிபட்டு வாங்க, சுற்றி வாங்க. ஒரு தடவை சுற்றுங்க, பதினோரு தடவை சுற்றுங்க, இருபத்தொரு தடவை சுற்றுங்க, இது மாதிரிலாம் சுற்றி வரலாம். சுற்றி வந்து விளக்கு போட்டு தோப்பு கரணம் போடணும். கண்டிப்பாக தோப்பு கரணம் போடணும் விநாயகருக்கு எப்பவுமே. அதுவும் அரச மரத்தில் இருக்கிற விநாயகருக்கு தோப்பு கரணம் போடணும் அப்படின்னு இந்த பதிவில் நான் சொல்கிறேன். தோப்பு கரணம் போட்டால் நல்லது. அது வந்து ஒன்று போடலாம், மூணு போடலாம், ஒத்தப்படையில் போடணும். பதினொன்று, இருபத்தொன்று, ஐம்பத்தொன்று அப்படி போடலாம். நூற்றி எட்டு போட்டால் இன்னும் விசேஷம். நூற்றி எட்டு வந்து ரொம்ப விசேஷம். அது இப்போ உள்ள காலகட்டத்தில் பெரும்பாலும் ஒரு சிலருக்கு தான் முடியும். அப்பேற்பட்டவங்க போட்டு வரலாம். தோப்பு கரணம் போடுறது அவ்வளோ நல்லமே தரும், உடம்புக்கும் நல்லது நடக்கும், நம்மளுக்கு அருளும் விநாயகரோட அருளும் ஈஸியாக கிடைக்கும், சீக்கிரமாக கிடைக்கும். இது நிதர்சனமான உண்மை, அது சொல்லப்படுறேன், சொல்லியிருக்கேன். இது மாதிரி பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் மாலை வேளையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு வரணும். அவருக்கு நெய் தீபம் போட்டு துளசி மாலை சாத்தலாம், வெத்தலை மாலை போடலாம், வெண்ணெய் காப்பு கொடுக்கலாம். இதெல்லாம் அவரவருக்கு பிடிச்சமானதை செஞ்சு நைவேத்தியம் பண்ணுறது இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரலாம். நைவேத்தியம் பண்ணும்போது அவருக்கு சக்கரை பொங்கல் இது மாதிரிலாம் பண்ணலாம். கொழுக்கட்டை உள்ள பூர்ணம் வச்சு பண்ணுறது எல்லாமே அவருக்கு பிடிக்கும். அது ரொம்ப விசேஷம். இது இல்லாமல் பழங்கள், அவர் ஆஞ்சநேயர்ன்றது குரங்கு வடிவம் உண்டு வரும் இல்லையா, அதில் பழங்கள் பிடிக்கும் குரங்குக்கு. அது மாதிரி பழங்கள் வாழைப்பழம் வச்சு பண்ணலாம், மஞ்சள் வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு பண்ணலாம். இதெல்லாம் ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அந்த உங்கள் கெடுபலன் கொஞ்சம் நல்லது நடக்கும். தான தர்மங்கள் பண்ணுங்கள். தான தர்மங்கள் பண்ணும்போது பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆடை இல்லாமல் இருக்கவங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். அதுதான் முக்கியமாக சொல்லப்படுது. சாப்பாடு தண்ணி வாங்கி கொடுங்க, வேணாம்னு சொல்ல. கீஞ்ச இருக்கிற ஆடை போட்டிருக்கோங்க, ஆடை இல்லாமல் இருக்கவங்களுக்கு ஆடை வாங்கி கொடுத்தா உங்கள் ராசிக்கு ரொம்ப நன்மை ஏற்படும். இதெல்லாம் பண்ணிட்டு வரணும். நான் சொன்ன பரிகாரம்லாம் பண்ணிட்டு வாங்க. அப்போது இந்த இரண்டாம் இடத்துக்குள்ளான கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் தான் ஏற்பட போகுது. இந்த சூரியன் சனி சேர்க்கையிலேருந்து விடுபட்டு வந்துடுவீங்க. கவனமாக இருந்து எனக்கு நீங்கள் கையாண்டு வரணும்னு சொல்லி நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சு இறை வழிபாடு இருந்தீங்கனாக்கா தெய்வ சிந்தனை, தர்ம சிந்தனையோடு இருக்கணும், தெய்வ சிந்தனையோடு இருக்கணும். ரெண்டுமே உங்களுக்கு இந்த காலத்துக்கு ஏற்ற ஏற்ற விஷயமாக சொல்லப்படுது. அதனால் இது பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கெடுபலன் குறைஞ்சி நற்பலன் கண்டிப்பாக ஏற்படும்னு சொல்லி எல்லா நலனும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி என்னுடைய உபாசன மகாவரைக்கு நான் வணங்குறேன். ஓம் மகிஷத்வஜாய வித்மகி சண்டகஸ்தாய தீமகி.
தன்னோ வாராகி பிரச்சோதயாத். வாராகி பரிபூர்ண கிடைக்கும் சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.